வணக்கம். நாலடியார் பாடல் எண் நூற்று இருபத்து நான்கு. நெருப்பு அழல் சேர்ந்தக்கால் நெய் போல்வதூம் எரிப்பச் சுட்டு எவ்வநோயாக்கும் பரப்ப கொடுவினையராகுவர் கோடாரும் கோடிக் கடுவினையராகியார்ச் சார்ந்து. நெய் போல்வதும் என்பது நெய் போல்வதூம் என்று முதலடியில் நிற்கிறது. வதும் என்று நின்றால், நெய் போல்வதும் என்று நின்றால் வெண்பாவின் யாப்பிலக்கணம் சிதையும். ஆகவே தூ என்ற குடில் குறில் நெடிலாகி செய்யுளிசை அளபெடையாக நிற்கிறது. நெய் போல்வதும் என்றால் நெய்யைப் போல இதமாகிய பொருளும், நெருப்பு அழல் தீயின் வெப்பத்தை சேர்ந்த கால் சேர்ந்தால் எரிப்பச் சுட்டு எவ்வும் நோயாக்கும், உடல் எரிக்கும்படியாகச் சுட்டு துன்பம் தரும்படியான நோயை உண்டாக்கும். அதுபோல கோடாரும் நல்ல ஒழுக்கத்தினின்றும் தவறாதவர்களும் கடுவினையராகியார் சார்ந்து கடுமையான தீச்செயல்களை உடையாராகியவர்களை கூடுவதால் கோடி நல் ஒழுக்கத்தினின்றும் தவறி பரப்ப மிகுதியாக கொடுவினையர் ஆகுவர், கொடிய செய்கைகளை உடையவர் ஆவர். இந்த நாலடியார் பாடலை படிக்கும் பொழுது நிலத்தியல்பால் நீர் திரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பதாகும் அறிவு என்ற வள்ளுவப் பெருமகனாரின் பாடல் நினைவுக்கு வருகிறதல்லவா?